இன்றைக்கு பாத்தீங்கன்னா வந்து நான் திருப்பி வந்து Dubai க்கு அப்ப என்ன ஒரு காரணம்னு சொல்லி பாத்தீங்கன்னா வந்து எனக்கு இங்க வந்து செய்த வேலை வந்து சரி தம்பி, வந்ததுக்கு நன்றி, என்ன வந்ததுக்கு நன்றி, போயிட்டு வரேன்.
தமிழ் பேசும் மனிதர்களுக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலி சந்திக்கிறதுல சந்தோஷம். இந்த காணொலி வந்து கொஞ்சமே வித்தியாசமாக வந்து போக போகுது. என்னடா வித்தியாசமாக போக போகுது சொல்கிறேன்னு பார்க்கிங்களா? காணொலி வந்து தொடர்ச்சியாக பாருங்கள். என்னென்ன இந்த காணொலியில் வந்து உங்களுக்கு காட்ட போகிறோன்றதையும் வந்து உங்களுக்கு பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். வித்தியாசமாக என்ன காட்ட போகிறோம்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னுக்கு நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு பாருங்கள். அப்போ தான் ரெகுலராக நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு ஒரு ட்ராவல் vlog தான் வந்து உங்களுக்கு காட்ட போகிறோம். ட்ராவல் vlog with யாரோடன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து
வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு ஒரு புதிய காணொலியில சந்திக்கிறேன்.
ஓ
சந்தோஷம்.
சந்தோஷம். இப்போ வந்து விளங்கிருக்கீங்க உங்களுக்கு யாருக்குன்னு சொல்லி சொல்லி டி கோட், அதாவது பேட்டிக்குலோவில் வந்து புதிதாக யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ரன் பண்ணி கொண்டு இருக்கிற டி கோட் சேனலோட வந்து ஆர் ஃபோர் vlog சேர்ந்து வந்து ஒரு ட்ராவல் vlog-ஆக தான் போக போகுது.
ம். ம்.
எங்கே போக போகிறோம், என்னென்ன செய்ய போகிறோம்னு சொல்கிற எல்லாத்தையும் வந்து அடுத்தடுத்த காணொலி கூடாக உங்களுக்கு பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதை எல்லாத்துக்குமே நீங்கள் செய்ய வேண்டியது வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. தொடர்ந்து காணொலியை பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் ஒரு சட்டப்படி ஒரு இடத்துல வந்து பிரேக்ஃபாஸ்ட் முடிக்கிறதுக்காக வந்து நிப்பாட்டிருக்கோம்.
சாப்பிட்றதுக்கு. ம்.
ரொம்பவே பசி எங்களுக்கு, நித்திர கலகமும் கூட. பின்னுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து நம்மளோட டி கோட் சேனலுடைய கேமராமேன் நித்திர கொண்டு இப்போ தான் வந்து எழும்பியிருக்காரு.
ஜாது
அதில் ஃபுட்டேஜில் வந்து உங்களுக்கு அட்டாச் பண்ணி விடுவோம்.
இடைக்குள்ள ஆட் பண்ணுவோம்.
இது வரைக்கும் பார்த்த வீடியோ இந்த காணொலி வந்து புதுசாகவும் இருக்கலாம். எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு பாருங்கள்.
ம்.
அப்போ தான் எங்களுக்கு அடுத்தடுத்த காணொலி போடுறதுக்கு வந்து ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும்.
ம்.
அதில் வந்து மறக்காமல் அந்த சோப்பு கலரில் இருக்கிற பட்டனை வந்து தட்டி விடுங்க.
தட்டி விடுங்கப்பா.
தொடர்ச்சியாக வந்து காணொலியை பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து கட்டுநாயக விமான நிலையத்துக்கு போகிறதுக்கு இடையில் குருநாகலுக்கு இன்னும் எங்களுக்கு நாற்பத்தேழு கிலோமீட்டர் இருக்குது. ஆல்மோஸ்ட் எங்களுக்கு ஏர்போர்ட்டுக்கு ரீச் ஆக வேண்டிய டைமும் வந்து எக்ஸ்ட்ரா வரைக்கிறதால திடீரெண்டு ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். அந்த இடத்த வந்து ஃபுல்லாக வந்து காட்ட போகிறோம் உங்களுக்கு. அந்த இடத்த பாருங்கள். அந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வந்து எப்படி இருக்குதுன்னு சொல்கிறதையும் வந்து நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன் திடீரெண்டு அப்போ இந்த இடத்த ஸ்பெஷலாக வந்து செலக்ட் பண்ணி நான் இங்கே வந்தேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து லாஸ்ட்டாக என்னோடய ஃப்ரெண்ட்ஸோட வந்து குருநாகல் போய் குருநாகலில் சுற்றி அடித்து கிளிநொச்சி போகிற டைம் இந்த இடத்த நாங்கள் பார்த்து இந்த இடத்துக்கு கட்டாயம் வந்து வீடியோஸ் எடுக்கணும்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்த்து போனோம். நாங்கள் அங்கால பக்கம் குருநாகலில் சாப்பிட்டு திருப்பி வர்ற டைம் இதில் வந்து வீடியோ எடுப்போம்னு சொல்லி போனது எங்களுக்கு எடுக்கலாம் போயிட்டு. அப்போ இந்த டைம் கட்டாயம் இந்த இடத்துல வந்து வீடியோ எடுத்து உங்களுக்கு வந்து காட்டணும்னு சொல்லி சொல்கிறதுக்காகவே வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இப்போ வீடியோவில் வந்து உங்களுக்கு இந்த இடத்த வந்து காட்ட போகிறோம். எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லி பார்த்துட்டு நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வீடியோ வந்து கொஞ்சம் தெரிஞ்சு காட்டுவோம் எல்லாருக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லி.
இந்த இடம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்கிறத வந்து காட்டுறோம் வந்து பாருங்கள். பின்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேறு லெவலில் இருக்கும். இந்த மரத்தில் செக்ஷன் வந்து வேறு லெவலில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கால வந்து தண்ணி இருக்கும் அந்த கரையோட வந்து அதில் வந்து கடல் காகங்கள் எல்லாம் வந்து குளிக்கிற மாதிரி காட்சிகளும் வந்து உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது இல்லாமல் வந்து அல்லி பூக்கள் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு பின்பக்கம் பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா வந்து மலைகள் அப்படியே மலைத்தொடர்கள் ஃபுல்லாக வந்து இருக்கிற மாதிரிக்கும். எங்களுக்கு ஆல்ரெடி ஒரு பிளான் ஒன்று இருந்தது. இப்படி ஒரு ரேண்டமாக ஒரு மலை வந்து செலக்ட் பண்ணி அதில் வந்து கேம்ப் அடித்து ஒரு நாள் நைட் ஃபுல்லாக வந்து ஸ்டே பண்ணணும்னு சொல்கிற ஒரு பிளானும் இருந்தது. ரோட்டுக்கு அந்த பக்கம் வந்து வாகனத்தையும் பார்க் பண்ணிட்டு வீடியோஸ் எடுக்கிறதுக்காக வந்து நிப்பாட்டிருக்கோம். இப்படியான இடங்கள் வந்து உங்களுக்கு ஃப்யூச்சரில் வந்து நாங்கள் காட்டணும்னு சொல்லி நினைச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுகளையும் வந்து தொடர்ச்சியாக வந்து காணொலியை தாரத்துக்கு ரெடியாக இருக்கும். தொடர்ச்சியாக வந்து காணொலியை பார்த்து கொண்டுறீங்க. பெரிய ஒரு சர்ப்ரைஸ் வந்து உங்களுக்கு காத்திருக்குது. என்னன்னு சொல்லி தெரியணும்னு சொல்லி சொன்னால் கடைசி மட்டும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு காணொலியில் என்னத்தை காட்டப்படுறோம்னு சொல்கிறது தெரியக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து டோல்கேட்டுக்கிட்ட வந்தோம்னா ஹைவே குருநாகல் ஹைவேக்குள்ளால வந்து கட்டுநாயக விமான நிலையத்துக்கு போய் கொண்டிருக்கோம். சரியாக போகிறோமான்றது எனக்கு தெரியாது, பயமாத்தான் இருக்குது. ஃபஸ்ட் டைம் போகிறோம், டிக்கெட் என்ன மாதிரி ஒன்றுமே தெரியாது. இங்கே வந்து நம்ம டிக்கெட் வாங்கணும். வாங்கிட்டு நம்ம வந்து அடுத்த டோல்கேட் முடியுது தானே, அந்த இதில் வந்து நம்ம வந்து பே பண்ணணும். மேலே வேற லெவலில் இருக்குது தானே. இதில் ஓவர்டேக் பண்ணுறதுக்கெல்லாம் இடம் இல்லை போல இருக்குது. சும்மா நார்மலாக நம்ம போய் கொண்டிருக்க வேண்டியதான் போல. இதெல்லாம் சரியான சுலபா போகிறாங்க. இதெல்லாம் சும்மா பேருக்கு தானே ஹைவேன்றதெல்லாம். ஆ
இருக்கலாம்.
ஏன் லாபம் எங்க இப்போ அமர்த்தி பிடிச்சி போகணும். இப்போ தொண்ணூறு நூறு நூற்றி ஐம்பதுல போகணும். ஹைவேலையும் நூறு தான் நாங்கள் ஸ்பீட், அது வேற இருக்கு
அதான் சரி. ஏன்னா சம்டைம்ஸ் இது உங்களுக்கு ஒரு இந்த பாதையில வாரது ஒரு என்ன எக்ஸ்பீரியன்ஸா இருக்கு.
எக்ஸ்பீரியன்ஸ்.
அது அதுவும் போக இதான் உங்களோட கடைசி பயணமா இருக்கும் போலன்னா இந்த பாதையில.
இந்த வடிவ சொல்லுங்க வழக்கமாக.
இல்லண்ணா, அதான் சொல்றேன்.
குருநாகல் இடமாற்றம் இதில் வந்து நம்ம மேல முன்னுக்கு இதையும் பார்க்கணும், எதுக்கால இதுக்கு போகிறோம்னு சொல்லி.
இங்க பாருங்க என்ன அந்த
ம் இதில் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு விளங்கும் வந்து ஹண்ட்ரட் கிலோமீட்டர் பர் ஹவரில் வந்து நமக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். மினிமம் ஸ்பீட் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தாறு அறுபத்தேழு, அதை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணி கொண்டு போகணும். அப்படிதான்
அண்ணா இந்த இடங்களை பாத்தீங்களா எவ்வளவு அழகா தூய்மையா வச்சிருக்காங்களே என்ன.
உண்மையிலே வேறு லெவலில் இருக்குது. ஒரு குப்பை இல்லை, ஒரு வெளிநாட்டில் ட்ராவல் பண்ணுற ஒரு ஃபீலிங் ஒன்று இருக்குதுண்ணே.
உண்மைக்குமே.
மலையெல்லாம் இருக்கிற ஒரு சுவிட்சர்லாண்டில் ஒரு ஹைவேல போகிற மாதிரி ஒரு ஃபீல் ஒன்று தான் இருக்குது.
ம்
பாப்போம் அப்படி இந்த பயணம் வந்து முடிய போகுது. எவ்வளோ தூரம் நாங்கள் இன்னும் போகணும், டிக்கெட் எவ்வளோ வரப்போகுது நமக்கு. ஏன்னா நம்ம டிக்கெட் எடுத்து தான் பேமெண்ட் எதுவுமே செய்யலை நம்ம.
ஓ
இப்போ அந்த பேமெண்ட் நம்ம செய்யணும்னு சொன்னால் வந்து எந்த இடத்துல நம்ம வந்து எக்ஸிட் ஆக போகிறோம்ன்றதை வச்சு தான் பேமெண்ட் எவ்வளோன்னு சொல்லி சொல்லி நமக்கு தெரிய போகுது.
ஆ அப்படி.
அதை வச்சு தான் நம்மளுக்கு பேமெண்ட் வந்து வெட்ட போகிறாங்க.
பேமெண்ட் எவ்வளோ போகுதுன்றதை நம்ம வந்து பார்க்கலாம். அதையும் வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவோம்.
ஆ சரி என்ன
அதை தவிர்த்து சில சில விஷயங்கள் ஹைவே பற்றி எங்களுக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்குது. இப்போ நூறு ஸ்பீடுக்கு குறைய போனால் ஃபைன் அடிப்பாங்களா, நூறுக்கு கூடினா ஃபைன் அடிப்பாங்களா, அப்படி அந்த சிஸ்டம் சம்மந்தமாக யாருக்காச்சும் தெரிஞ்சாக்கள் இருந்தால் வந்து கட்டாயம் கொமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுது.
ஆ சரி, நான் ஒரு கெஸ்ட்ல சொல்லுங்க. அப்போ அதாவது இந்த டிக்கெட் வந்து எடுத்திருக்கோம் என்ன, ஸோ அந்த டிக்கெட்டுக்கு நம்ம எவ்வளோ பே பண்ண வேண்டி இருக்கும்?
ம் அப்படின்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படி வரும்னு நினைக்கிறேன்.
ம் அப்படி என்ன. ஸோ மக்களே இங்க பாருங்க, அதாவது ஆர் ஃபோர் பிளாக்ஸ் மக்களே பாருங்க. அதாவது நாங்க இப்போ எத்தனை கிலோமீட்டர் பர் ஹவர்னா இப்போ
நம்ம இப்போ ரெண்டு நூறுக்குள்ளே போய் கொண்டிருக்கோம்.
ம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்ன, நாங்க எண்பது டு ஹண்ட்ரட் அந்த ஒரு ரேஞ்சில் தான் நாங்கள் போயிட்டு இருக்கோம்.
ஓ ம்
ஸோ இந்த இடங்களும் பார்க்கவே மிகவும் அழகா இருக்கு.
ம்
அது சொல்ல போனா பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், நாங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த காணொலியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் ஆஹ் அவ்வளோ அழகா இருக்கு என்னண்ணா.
வேற லெவலில் இருக்குதுண்ணா.
ம் அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ அந்த வகையில் நாங்கள் இந்த இப்படி ஒரு அழகான காட்சியை பார்த்துட்டு வித் ஆர் ஃபோர் பிளாகோட நாங்கள் வந்து ஆர் ஃபோர் பிளாகோட ட்ராவல் பண்ணி போயிட்டு இருக்கோம்.
இப்போ நம்ம ஆல்ரெடி ஒரு விஷயம் சொல்லியிருப்போம். இப்போ சப்ஸ்கிரைபர்ஸுக்கு வந்து ஒரு ட்விஸ்ட் ஒன்று இருக்குதுன்னு சொல்லி இதில் ட்விஸ்ட்ல பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருக்குது எங்களுக்கு.
ட்விஸ்ட் ட்விஸ்ட்டை தாண்டி என்ன இது பெரிய சர்ப்ரைஸ் என்ன.
இது புது எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு.
அது சரி என்ன.
நான் டிரைவ் பண்ணி போகிறது ஹைவேல. இப்போ இந்த மலையெல்லாம் நான் அன்னைக்கு ரெண்டு பக்கம் பாருங்க. அப்போ நம்ம வந்து குடஞ்சி உடைச்சி தான் எடுத்துருப்பாங்க போலண்ணா அந்த மலைக்குள்ளாக பார்த்தா அப்படித்தான் இருக்குது.
ம் அப்படித்தானே இருக்கு, அப்படித்தானே இருக்கு. ம் அது சரி,
நாங்க கதைக்கலாம், அது சரியா பிள்ளையான்னு சொல்லி பாக்குறாக்கள் தான் சொல்லணும்.
அது சரி.
என்ன ஓ எல்லாமே எடுத்தாச்சு, எல்லாமே பின்னுக்கு லோட் பண்ணிருக்குது எல்லாம்.
ஆனா லக்கேஜ்லாம் எடுத்துட்டீங்களா? ஆ சரி. ஸோ இந்த இந்த காணொளி முடிவுல ஒரு பெரிய அதிர்ச்சி ஒன்று உங்க எல்லாருக்குமே காத்துட்டு இருக்கு.
அதை பார்க்கணும்னா ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோ முழுசா பார்த்தா தான் அவங்களுக்கு தெரியக்கூடிய மாதிரி
ஆ வீடியோஸை முழுசா பாருங்க. அதோட இந்த பயணம் எப்படி சொல்றது, ஒரு ஒரு மறக்க முடியாத பயணமா இருக்கும். அதாவது டி கோட் சேனலுக்கும் ஆர் ஃபோர் பிளாகுக்கும் மறக்க முடியாத ஒரு ப பயணம், அதோட மறக்க முடியாத தருணமாகவும் இருக்கும்.
இருக்க போகுது. ஹார்ட் வ்ளாக்
ஆனா அண்ணா, இதுக்கு முதல் நீங்க இந்த கட்டுநாயக்கா விமான நிலையத்துக்கு ஒரு வாட்டி போயிருக்கீங்க என்ன? அதாவது ஒரு வாட்டி என்ன நிறைய வாட்டி போயிருப்பீங்க. அதாவது அதுல வந்து அந்த நாடு கடந்து போனன்ற ஒரு பயணம் உங்களுக்கு ஒரு வாட்டி இருந்தது என்ன.
போயிருக்கேன், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆல்ரெடி இருக்குது.
ஸோ இப்ப என்னன்னு சொல்ல என்ன ஓகே, எனிவே அது வந்து ஒரு சஸ்பென்ஸா இருக்கட்டும்.
செகண்ட் டைம் மாறிக்கலாம்.
உங்களுக்கு ஒரு அழகான இடத்தை நீங்க மிஸ் பண்ணி போறீங்களோ என்ன தெரியல.
மிஸ் பண்றதுக்கு முன்னுக்கு இப்ப நிறைய பேர் இப்ப என்னோட சண்டைக்கு வர போறாங்க. இப்ப என்னடா நீ சொல்லாம அப்படி அதை விடுங்களேன், என்னத்துக்கு நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் ஒன்று போட்டிருந்தாங்க.
சரி,
எல்லா வாகனமும் வந்து முறையப்பட சொல்லி வேகத்தை குறைக்க, அங்க பாருங்க அங்க பாருங்க, வேகத்தை குறைக்க சொல்லி சொல்லி போட்டிருக்காங்க. அதாவது இனி ஸ்லோவாக போகணும். நம்மளுக்கு டோல்கேட் ஆல்மோஸ்ட் வந்து முடிய போகுது. அதாவது இன்னொரு அறுநூறு மீட்டர் அவ்வளோதான் நம்மளுக்கு வந்து இந்த ஹைவே இருக்க போகுது. அப்போ கிட்டத்தட்ட நம்ம வந்து ஹைவே முடிஞ்சு ஒரு அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் கிட்ட கட்டுநாயக்கா வந்து நம்ம போக வேண்டி வரணும்னு சொல்லி நான் வந்து நினைக்கிறேன். இப்போ டோல்கேட் வந்து நெருங்குது. டோல்கேட்டு கிட்ட போயிட்டு பார்ப்போம். நமக்கு வந்து அதாவது ஸ்பீட் அறுபது அறுபது தான் இதில் ஸ்பீடில் நம்ம போகலாம். அப்போ இன்னொரு இருநூறு மீட்டரில் முடிய போகுது. டோல்கேட்டில் எவ்வளவு டிக்கெட் எடுக்க போகிறாங்கன்றது தான் இப்போ நம்மளுடைய கேள்வியாக இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட முன்னுக்கு பார்த்தீங்கன்னா வந்து டோல்கேட்டு நெருங்கிட்டோம் நம்ம.
இது இப்போ கொஞ்சம் பார்த்தீங்கன்னா வந்து முந்நூறுரூவாண்ணே அமௌண்ட் வந்து முந்நூறுரூவா எடுத்திருக்காங்க நம்மளுக்கு. இப்போ கிட்டத்தட்ட இப்படி ஒரு நாளைக்கு ஒரு வாகனத்தில் முந்நூறுரூவான்னு சொல்லி பார்த்தாலே எவ்வளோ வருமானம் பெறும் அரசாங்கத்துக்கு.
Iriya Road, then turn right onto Patiala, Iriya Road.
இதை வச்சு அவங்க road போட்ட காசு எடுத்துடலாம் போல. அப்போ இது வரைக்கும் காணொலி பார்த்த உங்களுக்கு வந்து நன்றி. தொடர்ச்சியாக
அப்படியே பாருங்க மகளே, அங்கே முன்னாடி ட்ரெயின் போயிட்டு இருக்கேனே, அதான் நாங்கள் இடத்த வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த பாதையை கடக்கணும்னா அந்த ட்ரெயின் போய் முடியணும், அதுக்கப்புறம் தான் நாங்கள் இந்த பாதையை கடந்து போகலாம். என்ன
ஓகே, இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆல்ரெடி நான் வந்து சொல்லியிருப்பேன் சர்ப்ரைஸ் ஒன்று உங்களுக்கு தரப்போறேன்னு சொல்லி. ஆல்ரெடி நாம் வந்து துபாயில இருந்தது வந்து என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேருக்கு வந்து தெரியும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வந்து நான் திருப்பி வந்து துபாய்க்கு போகிறேன். அதைத்தான் வந்து உங்களுக்கு உள்ள நேரம் வந்து ஒரு சஸ்பென்ஸாக நான் வந்து வச்சிருந்தேன்னா, காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து
எனக்கு இங்கே வந்து செய்த வேலை வந்து நமக்கு வந்து செட் ஆகலை. ஓகே, யூடியூப்பு கூட வந்து சின்ன சின்ன வீடியோஸ் போட்டு பார்ப்போம்னு சொல்லி நான் வந்து அதுவுமே நம்மளுக்கு வந்து ரீச் ஆகலை. அந்த ஒரு காரணத்தால் வந்து ஆல்ரெடி நாம் வேலை செய்த இடத்துக்கே வந்து
ஓகே ஓகே சரி தம்பி, வந்ததுக்கு நன்றி. என்ன வந்ததுக்கு நன்றி. போயிட்டு வாரோம். வந்து சந்திப்போம். வீடியோ தொடர்ச்சியா போடுங்க. நான் விட்ட மாதிரி நீங்களும் வந்து விடாம தொடர்ச்சியா வந்து வீடியோ வந்து போடுங்க.
இப்போ வந்து காணொலியை வந்து நீங்கள் முழுசாக பார்த்துருந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வந்து என்னடா ஸ்ரீலங்காவில் இருந்து துபாய்க்கு போகிறாங்கன்னு சொல்லி யோசிச்சிருப்பீங்க. ஆனால் வந்து அப்படி ஒன்றும் இல்லை. இது ஒரு ப்ராங்க் மாதிரி. அதாவது நாங்கள் வந்து எங்களோட ரிலேஷன் ஒரு ஆளை வந்து ஏர்போர்ட்டுக்கு விடுறதுக்கு வந்து போயிருந்தோம். அப்படியே வந்து யூடியூப்பில் ஒரு வீடியோ எடுப்போம் பண்ணுறதுக்காகவும் அந்த வீடியோவை கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக கொண்டு போகணும்னு சொல்கிறதுக்காகவும் எடுத்த வீடியோ தான் அது. நான் வந்து ஆல்ரெடி துபாயில் இருந்தது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் வந்து திருப்பி போகிற ஐடியா வந்து எனக்கு வந்து இல்லை. இது வந்து ஜஸ்ட் ஒரு ப்ராங்காக தான் வந்து முடிக்க போகிறோம். நேற்று வந்து உண்மையிலே சரியான டயர்டில் வந்து தூங்கிட்டோம். அதால் வந்து வீடியோஸ் வந்து முடிச்சு கொள்ளலாம். இன்றைக்கு காலையில் எழும்பி வேறு இடங்களுக்கு போய் கொண்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நானும் டிகோட் சேனல் சேர்ந்து வந்து ஒரு டூ டேஸுக்கு வந்து ஜஃப்னா கிளிநொச்சி பக்கம் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி வீடியோஸ் போட போகிறோம். அப்போ அதால் வந்து நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கிற சப்ஸ்கிரைபர்ஸுக்கு வந்து இதை ஒரு ப்ராங்காக வீடியோவை முடிச்சு கொண்டு இனி வரும் நாட்களில் வந்து நிறைய சுவாரஸ்யமான காணொலிகள் வந்து தாரத்துக்கு இருக்கும். அது எல்லாமே நீங்கள் பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா வந்து கட்டாயம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் ரோஜி. டாடா.